யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா?
நினச்சிருக்கேன். எல்லோரும் என்னென்னா எப்படின்னா எல்லாரோடையும் நல்லா என்னைய வந்து நிறையா பேர் இது பண்ணி நினச்சிருப்பாங்க, வேலை எங்கிட்டு இது பண்ண போகிறேன் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் அவங்க முன்னாடி நிறையா இது நான் அதுக்கும் மேலேயும் நான் வாழ்ந்து காட்டணும்னு நான் நிறையா வாட்டி நினச்சிருக்கேன்.
எங்கே இருக்கிறியோ, எந்த பொசிஷனில் இருக்கிறியோ, அதன் அடிப்படையில் தான் இந்த சமுதாயம் உனக்கு மரியாதை கொடுக்கும்.
சரி, அந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் எது மூலியமாக ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த 4 பேர் 4 விதமாக பேசுகிறது, அதவே மைண்டில் எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துகிட்டு அந்த மாதிரியே ரொம்ப இதாக பேசிக்கிட்டே இருப்பாங்கன்ட்டு அது அவங்களுக்கு ரொம்ப இதாயிரும், எஃபெக்ட் ஆகி அவங்க ரொம்ப ரொம்ப இதாகிடுவாங்க. இதாகி நம்ம அப்படி இப்படி தான் இருப்போம் போல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அந்த லைஃபே அப்படியே வாழ ஆரம்பிச்சிடுவாங்க.
பயந்துட்டு வாழ்கிறாங்க.
பயந்துட்டு. உங்கள் லைஃப்பை நீங்கள் பயப்படாமல் வாழுங்க.
உங்க லைஃப்பை நீங்க பயப்படாம வாழுங்க.
அடுத்தவங்க என்ன நினச்சிருவாங்க அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு வாழ வேணாம்.
அடுத்தவங்க என்ன நினைச்சிருவாங்க அந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு வாழ வேணாம்.
நம்பி நீ இருக்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ காரியத்தில் கண்ணா இருக்கணும்.
நம்ம லைஃபு நம்ம கையில் தான் இருக்குது. வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அதை நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துட்டு போயிட்டே இருக்கணும்.